உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Perarivalan. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி Coimbatore ல விமான நிலையத்துக்கு பின்னாடி வச்சு, சாதாரண விமான நிலையம் கிடையாது, சர்வதேச விமான நிலையம். அந்த சர்வதேச விமான நிலையத்துக்கு பின்னாடி வச்சு கல்லூரி முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வந்த ஒரு மாணவியை மூன்று பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. எல்லா ஊடகமும் இதை பற்றி தான் செய்திகள் வெளியிட்டு வந்தாங்க. Coimbatore ஏ அதிரியது, இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அதிரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த சம்பவத்துக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சி ஒரு சம்பவம் பண்ணது என்னன்னா, அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற அந்த சம்பவ இடத்துலேருந்து சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அருகில் உள்ள ஒரு சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு வந்த மதுபான கடையை வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் சூறையாடினாங்க. இந்த செய்தியை நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டாங்க. இது குறித்து கோவை காவல் ஆணையர் சரவண சுந்தர் அவர்கள்ட்ட வந்து ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார். இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற இந்த சம்பவ இடத்துல இருந்து பக்கத்தில் வந்து சட்டத்துக்கு விரோதமாக வந்து மது விற்பனை நடைபெற்று வந்ததாக வந்து சிலர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது அதுக்கு சரவண சுந்தர் ஐயா அவர்கள் வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு, நாங்கள் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. என்ன நடவடிக்கை காவல்துறையினர் எடுத்தாங்க? இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க? எத்தனை பேரை கைது செஞ்சாங்க? எத்தனை பேர்? அப்படி ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நேற்று மது விற்பனை நடக்கல சட்டத்துக்கு விரோதமாக. கடந்த இரண்டு வருட காலமா வந்து சட்டத்துக்கு விரோதமாக அந்த பகுதியில் மது விற்பனை நடைபெற்று தான் இருக்கு. அந்த பேருக்கு சர்வதேச விமான நிலையம், ஆனா அது பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியவே தெரியாது. அது ஒரு காடு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அங்கே வந்து சின்ன சின்ன பசங்க கிரிக்கெட் விளையாடுவாங்க. சாலை வசதி கூட இருக்காது, மண் ரோடு தான். ஹெச்எஸ் காலனிக்கு போகிறதுக்கு அந்த சாலையை வந்து பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு மின் விளக்கு எதுவுமே இருக்காது. இரவு நேரத்துலலாம் போனால் அது வெறும் காட்டுப்பகுதி மாதிரி தெரியும். காலையில் ஆச்சுன்னா சில பேர் வாக்கிங் போவாங்க, அவ்வளோதான். ஆனால் இரவு நேரத்துலலாம் வந்து தனியாளாக போகிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த மாதிரியான இடத்துல வந்து கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் அங்கே டாஸ்மாக் கடைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிட்டியில் டாஸ்மாக் கடை வச்சாலே வந்து அங்கே நிறைய குற்றச்சம்பவங்கள் நடக்கும். ஒரு காட்டுப்பகுதிக்குள்ள டாஸ்மாக் கடையை வச்சா அங்கே குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்குமா அதிகரிக்காதா? தனி தனியால் அங்கே அந்த சைடு போயிட்டு வர முடியுமா? அந்த பகுதியில் பல குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது மது குடிக்கிறதுக்கு ஒரு செய்தியாளர் ஒருத்தர் தான் வந்து சொன்னார், மது குடிக்கிறதுக்கு அந்த பகுதியில் வந்து வழிப்பறிவு செய்வாங்க, சரக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி போகிற வரவங்களை வந்து போகிற வரவங்கள்ட்ட காசை பறிப்பாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறையா நடைபெற்றிருக்கு. அதுபோல் அந்த பகுதி முழுவதும் வந்து சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் இருந்திருக்கு. பொதுமக்கள் வைத்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில், புகாரின் அடிப்படையில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மதுபான கடையை இழுத்து மூடுது அரசாங்கம். பேருக்கு இழுத்து மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? தொடர்ச்சியாக மது விற்பனை அப்படின்றது அமோகமாக நடைபெற்று தான் வருது. நாங்கள் அந்த பகுதிக்கு போகிறோம். அந்த பகுதியில் வந்து சரக்கு வாங்குறதுக்கு அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க தள்ளி போகிறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்க. அப்போது இந்த இவர் சொல்ற சரவண சுந்தரையா அவர்கள் சொல்கிறாருல, நாங்கள் வந்து தொடர்ச்சியாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் வரோம்னு சொல்கிறாங்களே, நீங்கள் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எப்படி இங்கே மது விற்பனை நடைபெற்றது, எப்படி நடைபெற்றது? அப்போது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்துகிட்டு வரீங்கன்னா ஒருத்தனுக்கு எப்படி தைரியம் வரும்? காவல்துறையினர் தொடர்ச்சியாக ரவுண்ட்ஸ் வராங்க, தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த பகுதியில் டாஸ்மாக் இந்த டாஸ்மாக்கில் நம்ம சரக்கு விக் விற்கலாம் அப்படின்னு எப்படி ஒருத்தனுக்கு வந்து தைரியம் வரும்? அப்போது அந்த தைரியம் எப்படி வருது? ஏன்னா கண்டும் காணாமல் காவல்துறையினர் கடந்து போனதன் காரணமாக. கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்த சம்பவத்தை பற்றி பேசிக்கிருக்கு, அது Coimbatore பதறிக்கு இருக்கு, அந்த சம்பவத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கும் ஒருத்தன் சரக்கு விற்கிறான்னா அப்போ அவனுக்கு யார் கொடுத்த தைரியம்? எதன் அடிப்படையில் அவன் சரக்கு விற்கிறான்? அப்போ காவல்துறையினர் தொடர்ச்சி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இவனுக்கு எப்படி இந்த தைரியம் வருது? அதுவும் நாங்கள் நாலு பாட்டிலு, அதுவும் அந்த நாலு பாட்டில் எப்போ வச்சாங்கன்னு தெரில, அந்த ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி இருந்துச்சு அந்த பார்க்கு பக்கத்தில், அந்த பார்க்கு அந்த பார்க் பக்கத்தில் பெட்டி கடை, அந்த பெட்டி கடைக்குள்ளே ஒரு நாலு பாட்டில் இருக்குது. அந்த பா நாலு பாட்டில் நாம் தமிழர் கட்சியினர் அடித்து உடைக்கிறாங்க. ஆனால் இந்த நாலு பாட்டில் மட்டும் கிடையாது, அங்கே ஏகப்பட்ட பாட்டில் இருக்குது. எங்கே இருக்குன்னு தான் தெரில. ஏன்னா பக்கத்துலேயே குடியிருப்பு ஒரு நாற்பது ஐம்பது வீடுகள் இருக்குது, சின்ன செட்டு மாதிரி போட்டு குடியிருக்கிறாங்க. அந்த செட்டுக்குள்ளே அந்த நாற்பது ஐம்பது வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே தான் வச்சு சரக்கை வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், உரிய நடவடிக்கை எடுக்க எடுத்தாங்க அப்படின்னா அங்கே அங்கே சட்டத்துக்கு விரோதமாக பதுக்கி வச்சிருக்கக்கூடிய மது பாட்டில்களை எடுத்து காவல்துறையினர் பதி பறிமுதல் செஞ்சிருக்கணுமா, செஞ்சிருக்க கூடாதா? அப்படி எதுவுமே செய்யலை. வந்தாங்க, அவரை சரவணன் அப்படின்றவரை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த சரவணன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னு கூட தெரியாது. அப்போது அந்த பகுதியில் ரவுண்ட்ஸ் வந்தாங்களா இல்லையா, அந்த பகுதியில் சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு வந்த, அதுவும் அன்னைக்கு செயல்படுறாங்க பார்த்தீங்களா, அதாங்க கொடுமை. சில பேர் கேட்குறாங்க, ஏன் இதுக்கு முன்னாடி வந்து அந்த பகுதியில் வந்து சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு வந்தபோது நாம் தமிழர் கட்சியினர் எங்கே போனாங்க, அன்னைக்கு ஏன் வந்து உடைக்கல, ஏன் திடீர்னு அன்னைக்கு வந்து உடைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியின் விளம்பரத்துக்கு பண்ணுறாங்களா? நாங்கள் வந்து உடைச்சது இவ்வளோ பெரிய எல்லா நியூஸ்லையும் போடுவாங்க, எல்லா சமூக வலைதளத்துலையும் செய்திகள் போடுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்து நாங்கள் எதுவுமே பண்ணல. எங்களுக்கு ஒரு அறியாமை, நாங்கள் அந்த இடத்த போய் பார்வையிட்டோம். பார்வையிடும் போது இப்படி ஒரு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருது. இந்த டாஸ்மாக் கடை டாஸ்மாக் கடையில் அவங்க அந்த குற்றவாளிகள் குடிச்சிருக்கலாம், குடிச்சிட்டு கூட இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்துக்கலாம்னு ஒரு கோபத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், அங்கே போய் பார்க்குறோம். அன்னைக்கும் மது விற்பனை நடைபெற்று வந்ததுனால தான் ஒரு கோபத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த கடையை அடித்து உடைக்கிறோம். மற்றபடி விளம்பரம் எங்களுக்கே தெரியவே தெரியாது. இத்தனை ஊடகத்தில் போடுவாங்க, இத்தனை தொலைக்காட்சியில் பிரேக்கிங் நியூஸாக போடுவாங்கன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அண்ணன் Seeman அவர்கள் பேசுகிற செய்தியை கூட இந்த அளவு செய்தியை போட மாட்டாங்க ஊடகங்கள், பெரிய பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க.
ஆனால் நாங்கள் மதுபான கடையில் சூறையாடின உடனே எல்லா ஊடகத்திலும் பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க அப்படின்னு செய்தியை கேள்விப்படும் போதே எனக்குலாம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. நான்லாம் வண்டியில் போய்க்கிருக்கேன். அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து அழைக்கிறார். அழைச்சி, தம்பி என்ன தம்பி சம்பவம் பண்ணிட்டீங்க போல, உங்களை பற்றி தான் வந்து அஞ்சு நிமிஷமாக வந்து செய்திகள் தொடர்ச்சியாக பாலிமர் சேனலில் போட்டுக்கிருக்கான் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம், என்னது பாலிமர் சேனலில் நாம் தமிழர் கட்சியை பற்றி போடுறானா, அதுவும் எங்களை பற்றி போடுறானா, நாங்கள் சம் நாங்கள் பண்ண சம்பவத்தை பற்றி போடுறானா அப்படின்னு வண்டியை ஓரத்தை நிப்பாட்டி பார்க்கும்போது எங்களுக்கே அவ்வளோ இதாக இருந்துச்சு, அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது விளம்பரத்துக்கு நாம் தமிழர் கட்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. அவங்க அந்த இடத்த போய் பார்வையிடுறாங்க. அந்த இடத்த பார்வையிட்டு அவங்க பக்கத்தில் அந்த சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு வந்த அந்த மதுபான கடையை போய் பார்க்கலையே பார்க்கலையே ஏன் பார்க்கல? அங்கே போய் பார்க்காம செஞ்சிலுவை சங்கத்துக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கா பேசுகிறாங்க. பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற அந்த சம்பவ இடத்துக்கு அருகாமையிலேயே சட்டத்துக்கு விரோதமாக வந்து மதுபான க மதுபான கூடம் வந்து செயல்பட்டு வந்தது, இது அரசின் அலட்சிய போக்கை காட்டுகிறது அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன் அந்த இடத்துக்கு போய் பார்வையிடலை? நாம் தமிழர் கட்சி சேர்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி ஏன் அந்த பாரை வந்து சூறையாடலை? ஏன் அந்த மது விற்பனையை தடுக்கலை? அப்போது இங்கெல்லாம் கூட்டுக்களவாணிகளாக இருக்கிறாங்க, இங்கே கூட்டுக்களவாணிகளாக இருக்கிறாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சியினர் இதை பார்த்துட்டு கடந்து போக முடியாமல் இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணாங்க. உடனே நாம் தமிழர் கட்சியினர் விளம்பரத்துக்கு பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சியினர் விளம்பரத்துக்காவது பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல, ஒன்றுமே பண்ணல. அப்போது பேசுறதுக்கு என்ன என்ன அருகதை இருக்குது? ஒன்றுமே இல்லை. இப்போது காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியாக இது இந்த பகுதியில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் சட்டத்துக்கு விரோதமாக மதுபான கடை மதுபான கூடங்கள் இருக்க தான் செய்யுது. அதுவும் சட்டப்பூர்வமாக செயல்பட்டு வரக்கூடிய டாஸ்மாக் கடையிலேயே இங்கே வந்து இரவும் பகலும் பார்க்காம மது விற்பனை பிளாக்ல கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, விற்பனை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போது இதை நாம் தமிழர் கட்சியினர் ஒருபோதும் மற்ற கட்சிக்காரங்க கமிஷன் வாங்கிட்டு அமைதியாக கடந்து போகலாம், ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் கடந்து போக மாட்டாங்க. உறுதியாக இந்த Coimbatore இல் நடந்த மாதிரி எல்லா பகுதியிலையும் சூறையாடுவாங்க. சட்டத்துக்கு விரோதமாக டாஸ்மாக் கடை நீ செயல்பட்டு வந்துச்சுன்னா, இல்லை சட்டப்பூர்வமாக இருக்கக்கூடிய மதுபான கடையிலேயே இரவும் பகலும் பார்க்காம மது விற்பனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடையை சூறையாடுவாங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.